அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் நூற்று ஒன்பது, தகையணங்குறுத்தல். குறள் எண் ஆயிரத்து எண்பத்தி மூன்று. பண்டறியேன் கூற்று என்பதனை இனி அறிந்தேன் பெண் தகையால் பேரமர்கட்டு. பண்டறியேன் கூற்று என்பதனை இனி அறிந்தேன் பெண் தகையால் பேரமர்கட்டு. நான் கூற்றுவனை முன்பு அறியேன், அது பெண் தன்மையுடன் போர் புரியும் பெரிய கண்களை உடையது என இப்பொழுது அறிந்தேன். நான் கூற்றுவனை முன்பு அறியேன், அது பெண் தன்மையுடன் போர் புரியும் பெரிய கண்களை உடையது என இப்பொழுது அறிந்தேன். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.